பூமாரி, என்கிட்ட பேசு பூமாரி.
சின்ன பொண்ணு, நீ என்கிட்ட பேசாத, மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்க. இங்கேயும் வந்துட்டீங்களா நீங்க? அண்ணே, எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு கொய்யா பழம் தானே பறிச்சோம். எல ஜெகன், இன்னைக்கு செத்தோம்ல நம்ம.
சோனி, இன்னைக்கு அம்மா கிட்ட வசமா மாட்டிக்கிட்டோம்.
பயப்படாதீங்கம்மா, வேணா கொய்யாப்பழம் பறிச்சுக்கோங்க. உண்மையாவா சொல்றீங்க? ஆமா, கொய்யாப்பழம் எல்லாம் பழுத்து பழுத்து கீழே விழுந்து எவ்வளவு பழம் வேஸ்டா போயிருக்கு பாரு. இப்படி வேஸ்டா போற பழத்தை சின்ன பிள்ளைகள் நீங்க தின்னா என்ன தப்பு? எடுத்துட்டு போங்க, வீட்டுக்கு வேணும்னாலும் எவ்வளவு வேணாலும் பறிச்சுட்டு போங்க. ஜெகன், இன்னைக்கு வேட்டை தான் நமக்கு. சரி, பார்த்து பறிங்க, கிளையெல்லாம் உடைச்சு கிடச்சு போட்டு போயிடாதீங்க, சரியா? சரி அண்ணே, நாங்க பாத்துக்கிறோம். சின்ன பொண்ணு வா, நம்ம பறிச்சு வீட்டுக்கு கொண்டு போலாம்.
ஐ, பூமாரி என்கிட்ட பேசிட்டா.
இந்த கொரோனா நேரத்துல எங்க அந்த பழத்தெல்லாம் கொண்டு போய் சந்தைக்கு கொடுக்கறது? இப்படிதான் எல்லாம் வேஸ்டா போகுது. என்னத்த பண்ண? ஜெகன், எதுல வச்சு எடுத்துட்டு போறது நம்ம வீட்டுக்கு?
தேங்காய் பறக்கிற கூட கிடக்குள்ள, அதுல போட்டு அள்ளிட்டு போயிருவோம்ல.
பூமாரி, நான் வேணா உனக்கு பறிச்சு தரட்டா?
வேண்டாம் சின்ன பொண்ணு, நானே பறிக்கணும்னு ஆசையா இருக்கு.
சரி, அப்ப பூமாரி வா, உன்னைய நான் தூக்கி விடுறேன், நீ பறி. பறிச்சியா பூமாரி?
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு கொய்யாப்பழம்.
யாரு பூமாரி, அங்க எல்லாரும் ஒரு கூட பழம் நரைச்சாச்சு, நீ இன்னும் ஒரு காய் பறிக்காம இருக்க.
இதோ ஒரு பழம் பறிச்சிட்டேன் சின்ன பொண்ணு.
பூமாரி, நீ கீழே நில்லு, நானும் ஒரு கூட பழம் பறிக்கிறேன்.
ஐயோ, பழம் கீழே விழுந்துருச்சு. சரி சின்ன பொண்ணு, இறக்கி விடு. சின்ன பொண்ணு, நீ கீழே பறிச்சு பறிச்சு போடு, நான் கூடைக்குள்ள அள்ளுறேன். ஜெகனே, இது எப்படிலாம் வீட்டுக்கு தூக்கிட்டு போறது?
தலையில வச்சுக்கிட்டு தின்னுக்கிட்டே போக வேண்டியதால.
எல்லாரும் பறிச்சாச்சா, வீட்டுக்கு போவோமா? போலாம் சதீஷ். இப்போ உங்க எல்லாரையும் பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு? தெரு தெருவா போய் பழம் விக்கிற கும்பல் மாதிரி இருக்கு. நீ அப்படிதான் இருக்க.
பூமாரி, நல்ல ஐடியா. போய் தெரு தெருவா வித்து அந்த பழத்தை நல்ல காசுக்கு விற்கலாம்.
சின்ன பொண்ணு, அப்படியே பக்கத்து ஊருக்குலாம் போய் வித்துட்டு வந்துருவோமா?
எனக்கு ஓகே சதீஷ்.
சின்ன பொண்ணு எல்லாத்துக்கும் ரெடியா தான் இருப்பா. சரி, எல்லாரும் வாங்க, வீட்டுக்கு போவோம்.
பூமாரி, கீழே பார்த்து போ, விழுந்துடாத. வேணா நான் அந்த கூடையை வச்சுக்கிடட்டுமா?
வேண்டாம் சின்ன பொண்ணு, நானே வச்சுக்கிறேன்.
எல்லாம் சதீஷ், ஆத்துல குளிச்சுட்டு போகுமால? எவ்வளோ தண்ணி ஓடுது பாரு, அழகா இருக்கு.
ஆமா, உடம்பும் கசகசன்னு இருக்கு, குளிச்சுட்டு போலாம் தான். சந்தியா அம்மா என்ன சொல்றாவளோ தெரியலையே, அவிய கூட தானே வந்தோம். போகும்போது அவிய கூட போலன்னா நல்லா இருக்காதுல்ல.
சந்தியாவை கேட்டு பார்க்க சொல்லல அம்மா கிட்ட.
சொல்லி பாப்போம். அம்மா, உடம்பெல்லாம் கொஞ்சம் கசகசன்னு இருக்கு, நாங்க கொஞ்ச நேரம் தண்ணில விளையாடிட்டு குளிச்சுட்டு வரட்டுமா?
ஆமா சதீஷ், நானே சொல்லலாம்னு பார்த்தேன். நானே 2 நிமிஷம் நில்லுங்க, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்னு கேட்கலான்னு பார்த்தேன். கசகசன்னு இருக்கு, தோட்டத்துல ஈக்கு வந்தது. அப்ப எம்மோ நாங்களும் குளிக்கலாம்ல. சரி, அப்ப எல்லாத்தையும் இந்த கரையில வச்சுட்டு வாங்க, போய் குளிச்சுட்டு வந்துருவோம்.
ஐ ஜாலியில சதீஷ், குளிச்சிட்டு போலாம். ஜெகன், அப்படியே ஓடி போய் ஒரு ஜம்ப் பண்ணி குதி பாப்போம். சோனி, அங்க பாரு, மீன் துள்ளி குதிச்சு போகுது.
பூமாரி, இங்க பாரு, இங்க ஒரு மீன் துள்ளுது பாரு.
ஆமா சந்தியா, நான் பார்த்தேன். இங்க பாரு, மீன் ஒண்ணு கூட்டமா போகுது.
சிங்கம் புலி கரடி கண்டா சேத்தடிக்க கை துடிக்கும்.
பொட்டு கண்ணி உன்னை கண்டா புலி கூட தொட நடுங்கும். அங்க பாரு, மீன் எல்லாம் யார் பாடுறதுன்னு வந்து எட்டி பார்த்துட்டு போகுது.
உம்மை நினைச்சு பூசையில வேப்பனையும் நெய் மணக்கும்.
இப்படியே பாடிட்டு இருங்க, மீனெல்லாம் டென்ஷன் ஆக போகுது பேரு.
நீ குளிச்ச ஓடையில நான் குளிச்ச பூ மணக்கும். பூமாரி, இங்க பூலாம் மணக்கல, யாரோ சகுதிய கலரி விட்டுட்டியே, சாக்கடை நாத்தம் தான் அடிக்குது. மீன் பிடித்து மீண்டும் நீரில் விட ஆசை. பூமாரி, அங்க பாரு, நீ பாடுனதுல ஒரு மீன் செத்து மிதக்குது.
பிள்ளைகளா, குளிச்சிட்டீங்களா? போகுமா? எம்மா, இன்னும் கொஞ்ச நேரமா. நேராவது வீட்டுக்கு போக வேண்டாமா? வீட்டுல வேலை கிடக்கு.
Hi friends, Susmitha Balakrishnan, C Bhuvaneswari, Ajantha, J Mersiba, Asmitha. Hi friends, தினம் ஒரு தகவல் அறிந்து கொள்வோம். நெல் உற்பத்தியில் உலகின் இரண்டாம் இடம் பெறும் நாடு எது? இந்தியா. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.